Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், கபடி சீசன் முடிஞ்சு இறக்கவங்கள ஏற்று இப்போ ஐபிஎல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. நிறைய பேர் வேறு கேட்டீங்க, பயணத்தை நிறுத்திடாதீங்க சார், கண்டினியூ your work, நாங்கள் இருக்கோம், ஐ ஆம் வித் you அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பாப்பா எத்தனை பேர் வந்து பார்க்குறீங்க அந்த கிரிக்கெட்டுன்ட்டுன்னு. அஞ்சு வாட்டி மும்பை, அஞ்சு வாட்டி சிஎஸ்கே. யா, அவங்க தான் ஜாஸ்தி ஜெயிச்சது. எல்லாம் தெரியும், தெரியாத விஷயத்த சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஓகே, மும்பை இந்தியன்ஸை பற்றி இன்றைக்கி பேசுவோம். ஓகே, போன சீசன் நல்லா தான் போச்சு. எட்டு மேட்ச் ஜெயிச்சாங்க, ஆறு மேட்ச் தோத்தாங்க, ரேங்க் ஃபோர்த் வந்துட்டாங்க. ஆமாம், டக்குன்னு. அதுக்கு முந்தின சீசன் தான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஹார்திக் பாண்டியா ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு கேப்டன் போட்டாங்களா, அப்போது குஜராத்லேருந்து மும்பைக்கு வந்தப்போ. அதெல்லாம் ஹிஸ்ட்ரி விட்ருவோம். போன சீசன் பிளே ஆஃப் குவாலிஃபயர் டூவில் தோத்தாங்க பஞ்சாப் கிங்ஸ்ட்டு அஞ்சு விக்கெட்டில். ஸோ டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். பட் டைட்டில் கண்டெண்டர் டீம் தான் அது. உள்ள ஒரு யுனைட்டே இல்லை அது ஹார்திக் பாண்டியா வந்ததுலேருந்து. ப ஃபஸ்ட்டு சீசன் அப்போயே நான் சொன்னேன், எல்லாம் க்ரௌடெல்லாம் கத்திட்டு இருந்தாங்க. அவர் வர போகிற க்ரௌடு எல்லாமே என்னமோ அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் மாதிரி தெரியுது, சவுண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. சொன்னால் ரோஹித் சர்மா பக்கத்துலேயே வச்சுக்கோ, ஃபீல்டிங் பண்ணும்போது தூக்கி மிட் விக்கெட்டில் அனுப்புறது, லாக் ஆன் அனுப்புறதுன்னா நான் தான் எத்துன்ற மாதிரி காட்டாத. இப்போ பப்ளிக் ரொம்ப உஷார், இப்போது நல்லா தெரியும் அவங்களுக்கு கிரிக்கெட்டை பற்றி. Rohit Sharma huge battalion of fans இருக்காங்க. ஸோ போன சீசன் கூடயே வச்சுக்கிட்டு இருந்தார் மிடானில், மிட் ஆஃப்லலாம். அதுவும் இல்லாமல் இம்பாக்ட் பிளேயர் அமுச்சு விட்டாங்க ரோஹித்தை. உள்ளே இருந்தால் தானே அந்த கேள்வியெல்லாம் கேட்பீங்க, நாலு ஓவர் ஃபீல்டிங் பண்ண போதும்னு. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நவம்பர் ஃபிஃப்டீன்த் வர பதினஞ்சாம் தேதி most probably release and retain list கொடுத்தாகணும். And அதுக்குள்ளே எல்லா டீமும் கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே பட்ஜெட்டு எவ்வளோ என்ன ஏதுலாம் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து மினி ஆப்ஷன் தான், மெகா இல்லை. அப்படி கூட ஒருத்தர் போட்டார், சிஎஸ்கே வந்து இருபது பேர் இருக்காங்க, பத்தொம்பது பேர் போட்டார் ரிலீஸ் பண்ணுன்னு. அப்படி பண்ண முடியாது. எத்தனை பேரை எடுக்கலாம், எவ்வளோ பட்ஜெட்டை பொறுத்து தான் பார்ப்போம் என்ன வருது பட்ஜெட்டுன்னு. ஆப்ஷன் வந்து டிசம்பர் பதினஞ்சு மோஸ்ட்லி, அதான் இன்னும் ஒன்றரை மாதம் அபுதாபியில் நடக்கும்னு கேள்விப்பட்டேன், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் யூஏயில். பார்க்கலாம் எங்கே நடக்குதுன்னு, நம்ம டிவியில் தானே பார்க்க போகிறோம். ஆச்சா, ரைட். இப்போ மும்பை இந்தியன்ஸை பற்றி பார்ப்போம். என்ன லேக்கிங், என்ன வேணும் அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சால் தான் நீ ஆப்ஷனில் யார் ரிலீஸ் பண்ணணும், யார் ரீட்டைன் பண்ணணும், யாரை தூக்குடா செல்லத்தை பட்டாசு பாலு அதை மாதிரி தூக்கின்னு வரணும். Right, Mumbai Indians first and foremost அவங்க ஸ்பின் டிபார்ட்மெண்ட் ரொம்ப வீக் தான். ஸ்ட்ரென்த் பண்ணுங்கள், மேக் it stronger. CSK எல்லாம் பாருங்கள், ஜடேஜா இருந்தார், அஸ்வின் இருந்தார், நூர் அகமது இருந்தார், ஏன்னா ஏகப்பட்ட ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. சாஹல் அந்த மாதிரி நிறைய பேர். பாப்பா யாரை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு. இப்போ யார் இருக்கா, யார் சார் இருக்கா ஸ்பின்னர்லான்னு கேட்பீங்க. ஒரு நாலு பேர் இருக்காங்க சொல்கிறேன். மிச்சல் சாட்னர் இருக்கார், பதிமூணு மேட்ச் விளாண்டார் போன சீசன், பத்து விக்கெட்டு. அப்புறம் நமன் தீர், அவர் ஆக்சுவலாக பார்ட் டைம் பவுலர் தான், ரெகுலர் பவுலர் கிடையாது. அவர் வந்து ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர், பேட்டிங்லேயே இரநூத்தி இருபத்தஞ்சு ரன் அடிச்சார் அந்த பையன். அப்புறம் கரண் சர்மா, ஆமாம் நான் விளையாண்ட காலத்துலேருந்து இருக்கார் அவர், லெக் ஸ்பின்னர். முப்பத்தெட்டு வயசு முப்பத்தொம்பது வயசு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு மேட்ச் விளையாண்ட ஏழு விக்கெட் எடுத்தார் போன சீசன். அப்புறம் Mujeeb Rahman, yes, right arm off spinner, Afghanistan. Afghanistan bowler அப்படின்னாலே போதும், மூணு பேர் முன்னாடி வந்து நிற்பாங்க. இப்போ நாலு ஆயிட்டாங்க. யார்?
ராஷித் கான், முகமது நபி, முஜிபுர் ரஹ்மான், நூர் அஹமத். நூர் அஹமத் தான் சிஎஸ்கே எடுத்து வச்சிட்டாங்க, இப்போ கூட விட மாட்டாங்க அவரை. ஸோ அதை முஜிபுர் ரஹ்மான் அவ்வளோ நல்ல போலர் அவர். விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி, பவர் பிளேலேயும் போடுவார் வாஷிங்டன் சுந்தர் மாதிரி. இவங்க என்ன பண்ணாங்க, மும்பை போன சீசன் ஒரே ஒரு மேட்ச் தான் கொடுத்தாங்க, நீ ஒரு மேட்ச் விளையாட்டு போதுன்ட்டுன்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன, ஏன் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாண்டாருன்னா, ஆக்சுவலாக அவங்க ஸ்குவாடில் இருந்தது வந்து கசன்ஃபர், அவர் ஒரு ஆப்கானிஸ்தான் பிளேயர் தான். அவர் தான் அவங்க எடுத்தாங்க. அவர் ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னரு, பத்தொம்பது வயசு இப்போது. போன சீசன் அப்போ பதினெட்டு வயசுன்னு நினைக்கிறேன். நிறையா லீக் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு, பதினெட்டு வயசுலேயே. ஆமாம், யூஐ லீகில் விளையாண்டார் மும்பை இந்தியன்ஸ் எமிரேட்ஸுக்கு. அப்புறம் பங்களாதேஷ் பிரீமியர் லீக்ல வந்து ரங்பூர் ரைடர்ஸ்னு ஒரு டீம், அதில் இருந்தார். அப்புறம் அபுதாபி கல்கட்டா நைட் ரைடர்ஸ் இருந்தார் யூஐ இன்னொரு லீக். அப்புறம் கொலம்போ ஸ்ட்ரைக்ஸ், எஸ், ஸ்ரீலங்கன் லீகில் பல லீகில் கலந்துக்கிட்ட மனுஷன். எடுத்தாங்க இவரை கசன்பூரை. பட் இன்ஜுரி ஆகிட்டார் போன சீசன், பதினெட்டு வயசுல இன்ஜுரி. ஸ்பின்னர் வேற, ஃபாஸ்ட் பவுலரான இன்ஜுரி ஆக வாய்ப்பு இருக்குது. எப்படி இன்ஜுரி ஆனதுன்னு எனக்கு தெரியல. அவருக்கு பதிலாக முஜிபுர் ரஹ்மானை கொண்டு வந்தாங்க லேட்டாக. அதுவும் ஒரு காரணம் இருக்கு, அவர் ஒரே ஒரு மேட்ச் விளையாண்டது தான். அப்புறம் விக்னேஷ் புத்தூர், யா நல்ல ஃபைண்டு, ஆறு விக்கெட் எடுத்தார் அஞ்சு மேட்சில் போன சீசன். ரைட். ஸோ இவங்களாம் இந்த ஸ்பின்னர்லாம் இருக்காங்களா, இதெல்லாம் நம்பிலாம் நீங்கள் இறங்கவே முடியாது. You need very good Indian spinner. இப்போ நான் சொன்னேன்ல, குல்தீப் யாதவோ, சாஹலோ, ஏன்னா ரவி பிஷ்னாய், அதுக்கு அடுத்த கிராப் வந்திருக்கும் இல்லையா, ரஞ்சி ட்ராஃபி விளாண்டவங்கன்னு நேரம் டேலண்ட் ஹண்டில் அன் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கொண்டு வரணும். மிச்சல் சாண்டர் மோஸ்ட்லி ரிட்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் bowling மட்டும் இல்லை, batting ability, fielding, all in all மூணும் பண்ணுவார். த்ரீ டைமென்ஷன் பிளேயர்னு அவர் தான், ராயுடு கிடையாது. ஸோ அதனால் அவர் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரை ரிட்டைன் பண்ணுவாங்க கண்டிப்பாக. So first and foremost spinner strengthen பண்ணும். ரெண்டாவது டெத் bowlingல ஆளே இல்லை, திரும்பி திரும்பி பார்த்தா காணும், இவர் தான் இருக்கார், பும்ரா மட்டும் தான் இருக்கார். பும்ராவே வர வர போட்டு அடிக்கிறாங்க அவர் டபுள் டிமில்னு. எனிவே இருந்தாலும் பும்ரா கண்டிப்பாக இருப்பார் அவர் கூட போடுறதுக்கு. மேபி இப்போ ட்ரெண்ட் போல்ட்டை தான் வச்சு போடுறாங்க. லாஸ்ட் மூணு ஓவரில் ஐம்பது அடிச்சிடறாங்க மும்பை இந்தியன்ஸ் வந்தாலே. ஸோ டெத் ஓவருக்கு ஒரு ஃபாஸ்ட் பாலர் போகிறதுக்கு அவங்க வாய்ப்பு இருக்குது. மிடில் ஆர்டர் கம் ஃபினிஷர் அப்படின்னு ஒருத்தர் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. யார் மாதிரினா எக்ஸாம்பிளாக சொல்ல, ரிங்கு சிங்லாம் இருக்கார்ல, அந்த மாதிரி ரிங்கு சிங், ராகுல் திவாட்டியா, சிஎஸ்கேக்கு டிவால்ட் பிரேவிஸ், டேவிட் மில்லர், இவங்கெல்லாம் ஃபினிஷர் அந்த மாதிரி வேணும். ஒரு காலத்தில் ஹார்திக் பாண்டியா இருந்தார். இப்போது கண்டினியூஸாக இன்டர்நேஷ்னல் விளையாடுறது இல்லையா, இப்போ முடி முடிஞ்ச ஒன் டேலேயும் இல்லை, இப்போ நடக்கிற டி டுவெண்ட்டி ஆஸ்திரேலியாலையும் இல்லை. அதனால் அவர் ஃபினிஷர்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவர் இஷ்டத்துக்கு நம்பர் ஃபோர் வருவார், ஃபைவ் வருவார், எப்போனா வருவார். ஸோ ஆனால் இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபினிஷர் நடுவில் ஒன்று. ஒரு காலத்தில் பொல்லார்ட்லாம் இருந்தார், கிரண் பொல்லார்ட், அவர் இப்போ கோச் ஆகி விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வேணும். அந்த ஸ்பின்னர் ஏன் கேட்குறேன்னா, மிடில் ஆர்டர் நீங்கள் கண்டிப்பாக கண்டெயின் பண்ணணும். ஏழுலேருந்து பதினாலு ஓவருக்குள்ளே அங்கே தான் விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி வேணும். அங்கே தான் செட் ஆகிடுவாங்க எல்லாருமே. நீங்கள் விக்கெட் எடுக்கலன்னா செட் ஆகிட்டா கடைசி ஆறு ஓவரில் எழுபத்தஞ்சு வாங்கிக்கோ, eighty runs, ninety runs. International ஏன் சார் இவ்வளோ வர மாட்டேங்குதுன்னு கேட்பீங்க. அது காரணம் இருக்குது. ஏன்னா இது பதினஞ்சு மீட்டருக்கு கிரௌ சின்னதாகிடுவாங்க வர பவுண்டரி லைனை. எழுபத்தஞ்சு மீட்டர் இருக்கும் சில கிரவுண்ட்லாம் இன்டர்நேஷ்னலில் பவுண்டரி லைன் சொல்கிறேன். இது சிக்ஸ்டி, சிக்ஸ்டி டூ, சிக்ஸ்டி நானே அடிச்சிருவேன் சிக்ஸு. ஆமாம், அந்த மாதிரி குட்டி குட்டி பவுண்டரி இருந்ததுன்னா எல்லாருமே போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறது தான். அப்போ தான் நல்லா யார்க்கரு இன்னும் பி பவுன்சரு அண்ட் அக்யூரேட்ஸாக போடணும் நீங்கள். ஏன்னா ஸ்லோவர் டெலிவரி ரொம்ப முக்கியம். ஸோ அது கண்டிப்பாக தேவை. அண்ட் போன சீசன் வந்து ஸ்பின்னர் ஃபெயில் ஆனது ஒன்று மிடில் ஓவரில் கன்சிஸ்டன்சி வேறு இல்லை அவங்களோட டெத் ஓவரில். செகண்ட் இன்ஜுரி நிறைய ட்ரபிள் பண்ணிச்சு. அதனால ஜானி பேர்ஸ்டோலாம் நடுவில் வந்தார் திடீர்னு. எதுக்காக வந்து நானே மறந்துட்டேன், அவங்க ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள். அண்ட் ரைட், இப்போ யார் ரீட்டைன் பண்ண யார் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ரெண்டு பேருக்கு thanks சொல்லிட்டு ப்ரொசீட் பண்ணுவோம். அப்போ தான் நிறைய வீடியோ போட முடியும் ஐபிஎலுக்கும். ரைட், நாராயணன் அப்படிங்கிற ஒரு திரும்ப ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much Narayanan. அப்புறம் முருன்ற ஒரு ஐடியிலேருந்து நூற்றி எழுபத்தொம்பது ரூபா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much Muru. Friends, fans, viewers, subscribers நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு மேட்ச் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுவோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். ரைட்டு, லிஸ்ட்டுக்கு வா. மும்பை இந்தியன்ஸை பற்றி பேசுகிறதுனால இவங்க கடைசியாக எப்போ ஜெயிச்சாங்கன்னு பார்த்துருவோம். ஐபிஎல் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்படியா? ஆமாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் கடைசியாக ஜெயிச்சாங்க. அஞ்சு வாட்டி ஜெயிச்சாங்கல்ல. ஃபஸ்ட்டு ஜெயிச்சது டூ தௌசண்ட் தேர்ட்டின், அப்புறம் two thousand fifteen, two thousand seventeen, அப்புறம் two thousand nineteen and two thousand twenty. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவை இப்போ ஒரு கப்பு. அதுக்கப்புறம் யார் சார் ஜெயிச்சா அப்படிங்க. இன்சிடென்ட்லி லாஸ்ட் அஞ்சு லீகில் ரெண்டு வாட்டி சிஎஸ்கே ஜெயிச்சிருச்சு. ஆமாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் சிஎஸ்கே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயும் சிஎஸ்கே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் குஜராத் டைட்டன்ஸ், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கேகேஆர், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அதில் ஆர்சிபி இசால் கப் நம்தே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் கப்பு ஜெயிச்சாங்க. அண்ட் எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ரீட்டைனை பார்த்தலாம். யார் ரீட்டைன் பண்ணுறது? கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு. எஸ், ஒரு பத்து பேர் சொல்கிறேன். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். Rohit Sharma, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Bumrah, Ryan Rickelton, Will Jacks, Mitchell Santner, Trent Boult, Ghazanfar. இந்த பையன் சொன்னால முதல்ல பதினெட்டு வயசு பையன் நிறைய லீக் எக்ஸ்பீரியன்ஸுக்கு போனது இன்ஜுரி ஆகிட்டாப்லாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இவர் முதல்ல ஃபாஸ்ட் பாலராக தான் இருந்தார். ஆமாம், அப்புறம் யோசிச்சார், ஆப்கானிஸ்தான் டீமுக்குள்ளே வரேன்னா ஃபாஸ்ட் பாலிங்லாம் வேலைக்கு ஆகாது. ஃபசுல் ஒரு பருக்கி இந்த கோலி கூட ஒருத்தர் சண்டை போட்டார், நவீன் உல் ஹக், இவங்களாம் இருக்காங்க, நமக்கு சான்ஸ் கிடைக்காது. கோவிட் பீரியடில் ஸ்பின்னாக மாறிட்டார் டக்குன்னு. அவர் ஸ்பின் கற்றுக்கிட்டாரு. அதனால் இப்போ ஸ்பின்னரு. அதனால் அவரை ரிட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. கம்மி ப்ரைஸ் வர, யங்கு வர, பாப்பா என்ன ஆகுதுன்னு. சரி, ரிலீஸ் அப்படிம்பீங்க, ரிலீஸ் சொல்லிடுறேன். தீபக் சார், என்ன சிரிக்கிறாங்க இல்லை, தீபக் சார் நல்லா ஸ்விங் பவுலர், அவர் ஸ்விங் மர்ச்சன்ட். அவர் நவுத்திடுவாங்க கண்டிப்பாக. சிஎஸ்கேலாம் இருந்தார் அவர். கோடிக்கணக்கில் போனாருங்க ஒரு வாட்டி. ஆமாம், ரிச்சர்ட் கிளீசன், இந்த கரண் சர்மா மேலே ஒன்று சொன்னல, என் காலத்துலேருந்து விளையாடிட்டு இருக்காரு அவர். முஜிபுர் ரஹ்மான் அவரையும் நவுத்திடுவாங்க. ஏன்னா சப்ஸ்டியூட்டாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார், ஒரு மேட்ச் தான் விளையாண்டார். அப்புறம் இவரை கண்டிப்பாக நவுத்துருவாங்க. ஏன்னா இவரால் தான் அவர் இருக்காரு, இல்லைன்னா இவருக்கு சான்ஸே கிடையாதுன்னு வேறு பேசுகிறாங்களா. அந்த ஒரு காரணத்துக்கான இவரை நவுத்திடணும். யார்? அர்ஜுன் டெண்டுல்கர் அவரை தான். ஆமாம், டெண்டுல்கர் இருக்கிறனால தான் அர்ஜுன் வச்சுட்டு சுற்றுறாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் அவர் பிகேஎல். எஸ், ரீஸ் டோப்லி அண்ட் ராஜ் பாவா. ஆமாம், அப்படி ஒரு பிளேயர் இருந்தார். ஸோ இதெல்லாம் தான் என்னோட ரிலீஸ் லிஸ்ட்டு. மேபி ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் ஆகலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காரணத்தெல்லாம் சொல்லிட்டேன். ஸ்ட்ராட்டஜி, ரன் நீத்திம்பாங்க ஹிந்தியில். ஆமாம், அவங்களோட இன்னும் என்னென்ன பண்ண போகிறாங்க, யூகங்கள் சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு. நம்ம கேப்டன் யார்? கேப்டன் ஹார்திக் தான். ஆனால் இப்போ இந்தியன் டீமுக்கே சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன் டி டுவெண்ட்டி. இப்போ இன்னைக்கு வேறு விளையாடுறாங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. செகண்ட் டி டுவெண்ட்டி தோத்துட்டாங்க. இப்போ தேர்ட் என்ன நடக்குது தெரில, அதை ரிவ்யூ எடுத்துட்டு நாளைக்கு வரேன். சூரியகுமார் யாதவ் இருக்கார். பும்ரா நானும் விளையாடுவேன், நானும் கேப்டன் பண்ணுவேன்னு கூட சொல்லலாம். Hardik Pandya obviously existing captain. And Rohit Sharma Rohit Sharma I don't know, தெரில. எனிவே சாய்ஸ் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அப்டேட் பண்ண உங்கள் கருத்து சொல்லுங்கள். இப்போ பார்த்து பிறகு இல்லை கமெண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.